தமிழகத்தில் தண்ணீர் விற்றது போதாது என்று இந்தியா முழுவதும் விற்பனை செய்ய முதல்வர் ஜெயலலிதா எண்ணுவதாக திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி தொகுதி போட்டியிடும் திமுக வேட்பாளர் மணிமாறனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வரும் பொன்முடி ஆத்தூர் பகுதியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது பொன்முடி பேசும்போது முதல்வர் ஜெயலலிதா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். ஜெயலலிதா கோயபல்ஸ் போல் பொய் பிரச்சாரம் செய்வதாக விமர்சனம் செய்தார். திமுக ஆட்சியில் மக்களுக்காக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு கொண்டு வந்ததாக கூறிய பொன்முடி, தமிழகத்தில் தண்ணீர் விற்றது போதாது என்று இந்தியா முழுவதும் விற்பனை செய்ய ஜெயலலிதா எண்ணுவதாக பொன்முடி குற்றம் சாட்டியுள்ளார்.
எங்கேயுமே தண்ணியை வித்ததா வரலாறே கிடையாது, அரசாங்கமே வித்ததா வரலாறே கிடையாது. தலைவர் கலைஞர் ஆட்சியிலே இருந்த பொழுதுதான் கிராமப்புறங்களிலெல்லாம் குடிநீர் கொடுக்க வேண்டும் என்று குடிநீர் வடிகால் வாரியத்தை அமைத்துக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர். ஆனால் அந்த குடிநீருக்கே கூட பத்து ரூபா பாட்டில் போட்டு விலை போட்டு விற்கிற ஒரு மகராசி அம்மா ஜெயலலிதா தான். அதை தான் வேற பிரதமராக போதான். நீ தமிழ்நாட்டில் மட்டும் தண்ணி வித்தா போதாது, இந்தியா பூரா நான் தண்ணி விற்கணும்னு பிரதமர் ஆக.
அதிமுக அமைச்சர்கள் யாரும் திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கு கூட போகாமல் கோட்டையிலேயே குடியிருந்து வருவதாக பொன்முடி குற்றம் சாட்டினார்.